ஒரு மனுஷனோட உடம்ப எத்தனை டாக்டர் இருந்து ஆராய்ச்சி பண்ணாலும் சரிங்க, அந்த மனுஷன் என்ன இனம்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் அவன் தான் சொல்லுவான் நான் இன்ன இனம்னுட்டு. எதுக்குங்க நமக்குள்ள இந்த ஏத்த தாழ்வு? புருஷன் ஆபீஸுக்கு போறதுக்கு கிளம்பி தயாரா இருந்தான். பொண்டாட்டி வெளியில வந்து இப்படி இப்படி பார்த்துட்டு போனாங்க. எதுக்கு வந்து பார்த்தா தெரியுமா? தான் புருஷன் வாழ்க்கை இழந்தவங்க யாரும் மூஞ்சிலையும் முழிச்சிடக்கூடாதான். பூனை குறுக்க வந்தா ஆபீஸுக்கு போன மனுஷன் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறான். சகுனம் பாக்குறாங்களாம். ஒரு தம்பி மொட்டை மாடியில நின்னுகிட்டு இருந்தான். ஒரு காக்கா வந்து அவன் தலையில தட்டி விளையாண்டுட்டு போச்சு. ஐயோ காக்கா என் தலையில அடிச்சிட்டு எனக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி போய் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தம்பி தாங்க படிச்ச முட்டாள். சில பேரு நீ அசைவம் சாப்பிடுறவனா தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்லுவாங்க. ஆனா அசைவம் சாப்பிடுற மனுஷனோட பணம் மட்டும் இவனுக்கு பரிசுத்தமா இருக்கும். வாய்க்குள்ள போற எதுவும் மனுஷனுக்கு தீட்டு இல்லைங்க. தீட்டு வேற வெளியில எங்கேயும் இல்லைங்க, உங்க இருதயத்துலதான் இருக்குங்க. பாட்டி முக்கியமா உள்ளதை ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த மனுஷங்க இருக்காங்களே, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமா? விபச்சாரம் பண்ணும்போது மட்டும் நீ யாரு என்ன இனம்னு கேட்கவே மாட்டாங்கங்க.